அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருப்பது இரண்டு சூப்பர் ஸ்டார்களை பற்றி. முதல் சூப்பர் ஸ்டார் நமது ரஜினிகாந்த், இரண்டாவது super star lady super star Vijayasanthi. இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த திரைப்படங்களில் சிறப்பு தொகுப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது. முதலில் விஜயசாந்தி அவர்கள் ரஜினியுடன் நெற்றிக்கண் என்ற திரைப்படத்தில் அவருக்கு தங்கையாக நடித்தார். மேலும் இந்த படத்தில் மகளாகவும் நடித்திருக்கிறார். காரணம், நெற்றிக்கண் திரைப்படத்தில் ரஜினிகாந்த் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பார். ஒன்று தகப்பனாகவும் அண்ணனாகவும் கதாபாத்திரங்கள் அமைந்திருக்கும். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு ரஜினியுடன் மீண்டும் இணைந்து ஜோடியாக நடித்தார். அந்த திரைப்படத்தின் பெயர் மன்னன். இந்த இரண்டு படங்களுமே தமிழில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. தமிழில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தெலுங்கில் சூப்பர் ஸ்டார் விஜயசாந்தி. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நிறைய பேருக்கு இந்த விவரங்கள் தெரியாது.